இன்றைய காணொலியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு நபி மொழியொன்றோடு தான் ஆரம்பிக்க இருக்கிறது. அதற்கு காரணம் இதோடு தொடர்புடைய ஒரு விடயத்தை பற்றி தான் இன்றைய தினம் பேச போகிறோம். இது சமூகத்திற்கு ஒரு விழிப்புணர்வாகவும் இருக்க போகிறதாகவே முழுமையான காணொலியை பார்வையிடுவதற்கு தவறாதீர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், விபச்சாரம் அதிகரித்து விட்டால் அல்லது விபச்சாரம் வீதிக்கு வந்து விட்டால் மறுமையை எதிர்பாருங்கள் என்று குறிப்பிட்டார்கள். அதாவது மறுமை வந்துவிட்டது என்று அர்த்தம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். நான் தற்போது இந்த நபிமொழியை குறிப்பிட்டதற்கும் நான் இருக்கும் இடத்திற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. நான் தற்போது இருப்பது தமிழ்நாட்டினுடைய சென்னை மாநகரத்தினுடைய நுங்கம்பாக்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதியில் தான் இருக்கிறேன். ஆஹ் இன்றைய தினம் இந்த வீதி இந்த வீதியினுடைய இருமரங்கிலும் ஒரு விடயத்தை காணக்கூடியதாக இருந்தது. அதாவது விபச்சாரத்தை தொழிலாக கொண்டு அவர்கள் பல கஷ்டங்கள் பல காரணங்களுக்காக அந்த தொழிலுக்காக வந்திருக்கலாம். ஆஹ் சிலர் ஆண்களாக பிறந்து மறு தோற்றத்தை அடைந்து இப்போது திருநங்கைகளாகவும் வேறு பெயர்கள் கொண்டும் அழைக்கப்படுகிறார்கள். அதே போல ஆஹ் பிறப்பிலேயே பெண்களாகவும் இருக்கக்கூடியவர்களும் பாதையின் இருமரங்கிலும் இருந்து ஆண்களோடு விபச்சாரத்திற்கு அழைக்கக்கூடிய ஒரு தொழிலை அவர்கள் செய்வதை காணக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக ஒரு விடயத்தை குறிப்பிட வேண்டும். அதாவது எந்த தொழிலும் அது எல்லோருக்குமே அது ஏதோ ஒரு காரணம் ஒன்று இருக்கும் அதனை செய்வதற்கு. ஆனால் சில தொழில்கள் இருக்கின்றன. அந்த தொழில்கள் ஏன் செய்யப்படுகிறது என்பது தேடி ஆராய்கின்ற போது மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்திவிடும். சிலர் வறுமை காரணமாக, இன்னும் சிலர் இன்னும் சில காரணங்கள் காரணமாக இந்த தொழிலுக்கு வருகிறார்கள். ஆனால் மிகப்பெரிய ஒரு மாற்றம் என்ன என்றால் அவர்களுடைய குடும்பத்தில் ஏற்படுகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது. சொல்லனா துயரங்களுக்கு முற்படுகிறார்கள். ஒரு விடயத்தை இங்கே குறிப்பிட்டாக வேண்டும். உங்களுடைய பிள்ளைகள் இப்போது பெண்களை தேடி அதிகம் விபச்சார தொழிலுக்கு உங்களுடைய பிள்ளைகளும் செல்கிறார்கள் என்று என்ன தோன்றுகிறது. என்ன காரணம்? உங்களுடைய பிள்ளைகள், குறிப்பாக இளைஞர்கள் தொடர்பில் அவதானமாக இருங்கள். அவர்கள் முன்பு பெண்களோடு விபச்சாரம் செய்தார்கள். இப்போது இந்த மறு தோற்றம் அடைந்த இந்த திருநங்கைகளையும் இப்போது அவர்கள் பெண்களுக்கு பகரமாக தேடி சென்று விபச்சாரத்தில் ஈடுபடுகின்ற ஒரு சூழல் தற்போது சமூகத்தில் ஏற்பட்டிருக்கிறது. இதில் இன்னும் ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். அதாவது சமூகத்திலே அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட அந்த நபி மொழியோடு தான் இதனை இணைக்கிறேன். ஒரு விபச்சாரம் செய்தால், திருமணமாகாதவர் செய்தால் அது விசாரிக்கப்பட்டு நூறு கசையடிகள் கொடுக்கப்பட வேண்டும். இதுவே ஒரு திருமணமானவர் செய்தால் கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும். இதுதான் இஸ்லாமிய ஷரியா கூறுகின்ற முறைமை. இப்போது இது சற்றே வேகமாக சமூகத்தில் அதிகரித்து வருவதை எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. பல காரணங்கள் இருக்கலாம் என்று சொன்னேன் இல்லையா? வறுமை, குடும்பத்தில் சில பால் உணர்வுகள் காரணமாக தள்ளி வைக்கப்படுகின்றமை, இது போன்ற காரணங்களால் இவர்கள் இந்த தொழிலுக்கு வருகிறார்கள். என்றாலும் குர்ஆனிலே ஒரு விடயம் இருக்கிறது. நீங்கள், அதாவது இந்த ஆண்கள் பெண்கள் என்ற இருபாலாரும் அன்றி ஏனைய உணர்வுகள் கொண்டவர்கள், அது ஆண்களாக பிறந்து பெண்களினுடைய உணர்வுகளை கொண்டவர்கள், பெண்களாக பிறந்த ஆண்களினுடைய உணர்வுகளை கொண்டவர்கள், இவர்களுக்கு ஒரு விடயம் இருக்கிறது. அதாவது நாங்கள் எதை செய்கிறோம் என்று தெரியாமல் சிலர் செய்கிறார்கள், சிலர் தெரிந்து கொண்டே செய்கிறார்கள். அவர்களுக்கு பொறுமையோடு இருக்குமாறு குர்ஆன் கூறுகிறது. ஆனால் இன்று உருவத்தையும் மாற்றிக்கொண்டு பிறருடைய கேலிகளுக்கும் ஆளாகி கொண்டு அவர்கள் மிக கொடூரமான ஒரு வாழ்க்கை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது அவர்களுடைய தவறு என்று சொல்லவும் முடியாது. சிலர் தங்களை அந்த தவறுக்குள் தெரிந்து கொண்டே ஆட்படுத்திக் கொள்கிறார்கள். ஆகவே இது இது பற்றியெல்லாம் கவனிக்கப்பட வேண்டும். நான் இங்கே இந்த காணொலியில் குறிப்பிட வேண்டிய மிக முக்கியமான ஒரு விடயம் இருக்கிறது. அதுதான் உங்கள் பிள்ளைகள், உங்கள் இளைஞர்கள் மிக அவதானமாக செயற்படுங்கள். பெற்றோர்கள் பிள்ளைகள் தொடர்பில் அவதானமாக இருங்கள். ஏனென்றால் இந்த விபச்சாரம் தொடர்பான தெளிவூட்டல் பெற்றோர்களுக்கு இருக்க வேண்டும். உங்கள் பிள்ளைகள் காலையிலே சென்று மாலை வீடு திரும்புகின்ற போது எதை செய்துவிட்டு வீடுக்கு வருகிறார்கள் என்று தெரியாது. ஆகவே அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பது தொடர்பில் அவதானமாக இருங்கள். நண்பர்களோடு சுற்றுலா செல்கிறோம் என்ற பெயரிலே எங்கு செல்கிறார்கள், இது போன்ற விடயங்களில் அவர்கள் ஈடுபட்டுக் கொள்கிறார்கள் என்பது தொடர்பில் அவதானமாக இருங்கள். பேசுவதற்கு நிறைய விடயங்கள் இருக்கின்றன. அப்படி இந்த தொழிலிலே ஈடுபடுகின்ற ஒரு சிலரோடு நான் பேசுவதற்கு முனைந்தேன். அவர்களுடைய விடயங்கள் தொடர்பில். ஆனால் அவர்கள் காணொலியிலே தோன்றி பேசுவதற்கு மறுத்தார்கள். அதற்கு அவர்களுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஆகவே நாங்கள் அவர்களை இந்த காணொலியில் இணைத்துக் கொள்ளவில்லை. உண்மையில் அவர்களுடைய கருத்துக்களையும் கேட்டறிந்தால்தான் இது பரிபூர்ணமாக இருந்திருக்கும். ஆனால் அவர்கள் அதனை தெரிவிக்க விருப்பம் தெரிவிக்கவில்லை தெரிவிக்கவில்லை ஆகவே அவர்கள் தெரிவித்த கருத்துக்களிலிருந்து பார்க்கின்ற போது அவர்கள் நிறைய போராடி இருக்கிறார்கள். அவர்களுடைய பக்கம் தரப்பு நியாயங்கள் நிறைய போராடி இருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான உரிமைகளை பெற்றுக்கொள்வதற்கு போராடி இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் என்னதான் சொன்னாலும் கடைசியிலே விபச்சாரம் என்று வந்துவிட்டால் உங்கள் பிள்ளைகளும் அதில் பாதிக்கப்படுவார்கள். அது உங்கள் பிள்ளைகள் விபச்சாரத்திற்குள் ஆளாக்கப்படாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது உங்கள் பொறுப்பாக இருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். இலங்கையினுடைய தொலைக்காட்சி செய்தி வாசிப்பாளர் Fazlullah Mubarak, இந்தியாவின் தமிழகத்திலிருந்து.